என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து விட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷமே நிலைக்கப் போகின்றது. எதை நீ நினைத்தும் கவலைப்படாதே. நீ வெகு நாட்களாக உன் மனதில் ஏதோ தவறு செய்து விட்டதாக எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய். அந்த தவறு உன் மனதில் இருந்து கொண்டு உன்னை குழப்பிக்கொண்டு உன்னை வாட்டிக்கொண்டு இருக்கின்றது. நீ எப்பொழுதோ செய்த தவறு இப்பொழுது என்னை வருந்தி கொண்டிருக்கின்றாய். அந்த தவறை நீயாக செய்வதில்லை, உன் சூழ்நிலையில் நீ அதுவாக செய்து விட்டாய். அதில் உன் தவறு எதுவும் கிடையாது. குழந்தையே, இப்பொழுது மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் பார்த்தாயா? அதுதான் நீ செய்யும் தவறுக்கான பிராயச்சித்தம். எவன் ஒருவர் நான் செய்த தவறை என்று வருந்துகிறானோ அவன் அந்த தவறை இருந்து மன்னிக்கப்பட்டு விட்டான். குழந்தையே, என் மேல் அந்த தவறை நீ செய்யாமல் இருப்பதை அதற்கு சரியான மன்னிப்பு. நீ அந்த சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு சிறிய தவறை இழைத்து விட்டாய். அந்த தவறை மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. அதை அப்படியே விட்டு விட்டு நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். நீ உன் கடமையை சரிவர செய்ய வேண்டும். அந்த தவறையை எண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அத்தனை கவலையிலும் மன்னிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் அத்தகைய தவறு செய்யாமல் இருந்தாலே போதும். நிச்சயமாக உன் அன்னை நான் அனைவரையும் காத்தளிப்பார். நீ செய்யும் தவறுகளையும் மன்னிப்பேன். ஆனால் மீண்டும் மீண்டும் நீ அந்த தவறுகளை செய்துவிடக்கூடாது. மனம் வருந்தி மன்னிப்பு கேட்ட பிறகு அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது. குழந்தையே, உன் அன்னை நான் நிச்சயமாக அதையே எதிர்பார்க்கின்றேன். உன் அன்னை உன் மீது அதிக அன்பை வைத்துள்ளேன். அந்த அன்பின் முழுமையாக பயன்படுத்திக்கொள். என் பிள்ளையே, நீ அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நான் உன் கைப்பற்றி நடந்து கொண்டிருக்கின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் கைனியதாக இருக்கும். உன் கர்ம வினைகள் எல்லாமே தீர்த்து உனக்கு புண்ணிய பலன்கள் அதிகரித்து உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெற்றி கண்டு வாழப் போகின்றாய். குழந்தையே, வளம் பெற்று வாழ்வாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என் திருக்கரங்களில் நீ பாதுகா பாதுகாப்பாக இருக்கின்றாய். கலங்காதே. உன் தவறுகள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு விட்டது. நீ செய்யும் சிறு சிறு தவறுகளையும் உன் அன்னை நான் மன்னித்து விட்டேன். நிச்சயம் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி.